நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம, சிவாய நம. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். மகா சிவராத்திரி மிகவும் சீரும் சிறப்புமாக நேற்றைய தினம் டிகேஎஸ்க்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அத்தனை சிவனடியாருக்கும் மகிழ்ச்சிகரமான ஆரோக்கியமான சிவராத்திரியாக, மகா சிவராத்திரியாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை செய்ய கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். அடியேன் நேற்று திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் ஸ்ரீ சொக்கநாயகி தாயாரினுடைய தரிசனத்தை தரிசனத்தை இரண்டாம் கால மகாசிவராத்திரி ருத்ர அபிஷேகத்தை காணும் பாக்கியத்தினை அடியேனுக்கு கிடைக்கப்பெற்றது. சாட்சாத் நடராஜ பெருமானினுடைய அருட்கருணை என்று தான் சொல்லணும். ஏன்னா ஒரு வார காலமாக அடியேன் எந்த சிவத்தலத்துக்கு இந்த தடவை போகணும் அப்படின்றத ஒரு வார காலமாகவே என்னை அப்படியே என் ஆழ் மனசில் அப்படி ஒரு எந்த திருக்கோயிலுக்கு செல்லணுன்ற ஒரு தீர்வு இல்லாமல் இருந்த சூழ்நிலையை ரெண்டு நாளுக்கு, சிவராத்திரிக்கு ரெண்டு நாளுக்கு முன்பாக திருக்கழுக்குன்றம் போய் வா என்ற அந்த உத்தரவினை அடியேனுக்கு வழங்கினார் என்று தான் நடராஜ பெருமான் சொல்லணும். ஏன்னா அடியேன் செல்லுகின்ற கோயில் அனைத்துமே அந்த தலத்தை பற்றி ஒன்றுமே அறியாத சூழ்நிலையில் எனக்கு நடராஜ பெருமான் என்னுடைய சித்தத்துக்கு இந்த கோயிலுக்கு போ என்ற ஒரு உத்தரவினை வழங்குவது சாட்சாத் உண்மை. ஸோ அப்படியாகத்தான் இந்த ஆண்டு திருக்கழுக்குன்றத்தில் பாருங்கள், மூணு சிவபெருமான் இருக்கிறது அடியனுக்கு தெரியவே தெரியாது. அவர் உத்தரவு சொன்ன உடனேமே இத்தனை ஆண்டு காலமாக அறுபத்தி ரெண்டு வயசு வயது ஆகியும் திருக்கழுக்குன்றத்துக்கு ஒரே ஒரு தடவை தான் ஒரு கல்யாண நிகழ்ச்சியின் போது ஃபோட்டோகிராஃபராக நான் போயின்ற பாக்கியத்தில் கல்யாணம் முடிஞ்ச பிற்பாடு வேதகிரீஸ்வரரை போய் பார்த்தேன். ஆனால் இவ்வளவு டீட்டெயில் அடங்குனதெல்லாம் எனக்கு தெரியாது. ஜஸ்ட்டு ஒரு பக்தனாக இந்த கோயிலுக்கு வந்தோமே அந்த ஸ்தலத்துக்கு போய் பார்க்கணுன்னு அந்த ஒரு ஐடியாவில் தான் அடியேன் சென்றிருந்தேன் இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ ஒரு சிவனடியாராக அங்கே இருக்கக்கூடிய மூன்று சிவன்களை பார்க்கும் பாக்கியத்தை இந்த சிவராத்திரிக்கு, மகா சிவராத்திரிக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தாண்டவத்தை நடராஜ பெருமான் அருளினார். இது சாட்சாத் அவருடைய உண்மை நிகழ்வு. அப்படியாக நேற்று பாருங்கள், மூணு சிவன் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு அழகாக பிள்ளைங்க திருக்கழுக்குன்றத்தில் இருக்க பெரிய கோயில், அதாவது சங்கு தீர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த சங்கு தீர்த்தத்தில் பன்ன பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கானது தன்னால் சுயம்பா வெளிப்பாடாகும். அந்த ஊர் மக்களினுடைய கண்களில் பார்க்க வைத்து அந்த சங்கானது வெளிப்படும். அப்படி சமீப சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சங் அது சுயம்பு சங்கானது தோன்றி அது ஒரு பெண் குழந்தை பெண் குழந்தைக்கு காட்சி அளித்து முதன் முதலாக அந்த பெண் குழந்தை அந்த சுயம்பாக வந்த திருசங்கை அப்படியே உங்களுக்கு காண்பித்து அவங்க அந்த பெண் மூலமாக ஊர் மக்களுக்கு தெரிய வந்து அப்புறமா கோயிலினுடைய அதிகாரப்பூர்வத்தில் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படியாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையானது இந்த சங்கு தீர்த்தத்திலே சங்கு வந்து வருகின்ற சங்கை அப்படியே ஒரு இடத்துல ஒரு திருக்கோயிலினுடைய சந்நிதியில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதை நாம் போய் பார்க்கணுன்னு நினச்சா அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு அவரோடு சென்று போய் பார்க்கலாம். ஸோ மந்திரங்கள்லாம் ஜெபிச்சு அந்த திருசங்குக்கு உண்டான பூஜையெல்லாம் செய்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வானது கிடைக்கப்பெற்றது. ஸோ இந்த ஆண்டு எந்த ஆண்டும் இல்லாத மகா சிவராத்திரியினுடைய வைபவம் திருக்கழுக்குன்றத்திலே ஒரு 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 நொடி பொழுது கூட அடியேன்னு தூக்கம் வரலை சாமி. அப்போ எந்த அளவுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் நடராஜ பெருமான் வந்து அடியேனுக்கு அருளி இருக்கிறார் என்று தான் சொல்லணும். ஸோ அப்படி நேற்றைய தினம் மகா சிவராத்திரி அன்று அப்படி ஒரு திருக்காட்சி. அது இல்லாமல் பரதநாட்டிய குழந்தைங்க பதினஞ்சு மணி நேரம் தொடர்ந்து தொடர்ந்து பதினஞ்சு மணி நேரம் மாலை ஆறு மணிக்கு கர கரெக்டாக பூஜையை அங்கே ஸ்டார்ட் பாடு இங்கே குழந்தைங்க நாட்டியாஞ்சலி திருக்கழுக்குன்றத்தினுடைய நடேச நாட்டியாலயா என்ற நாட்டிய பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் படிக்கின்ற அந்த க கற்றுக்கொள்கின்ற அந்த பரதநாட்டிய குழந்தைகள் அவ்வளோ அருமையாக பண்ணிச்சு. ஒவ்வொரு பதிவையும் அடியேன்னு என்னுடைய அடியனுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி ஒரு பேரானந்தம்.
எல்லா பூஜையும் அபிஷேகம்லாம் மூணு சிவனையும் கண்ட பிற்பாடு கரெக்டாக ஒரு மூணு மணிலேருந்து நான் மூணு நாலு மணிலேருந்து காத்தால ஆறே கால் ஆறரை மணி வரைக்கும் நாட்டியாஞ்சலி தொடர்ந்து பதினஞ்சு மணி நேரம் சாகசம் படித்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து அவங்களுடைய மூன்றாம் ஆண்டு விழா. ஸோ அடுத்த ஆண்டு தயவுசெய்து இந்த ஆண்டே பதிவிட்டுருங்க. அடுத்த அடுத்த தடவை திருக்கழுக்குன்றத்தில் இருக்க மூன்று சிவன் கோயிலையும் படித்து இந்த நான்காம் ஆண்டு வருகின்ற நான்காம் ஆண்டு நடேச நாட்டியாஞ்சலி இந்த குழந்தைங்களுடைய நாட்டிய பரதநாட்டியத்தை கண்கொள்ளா காட்சி, அப்படி ஒரு ஆனந்தம். அப்படியே திரிபுர சுந்தரி தாயாரோடு சிவபெருமான், பக்தவச்சல சிவபெருமான் அந்த நாட்டியாஞ்சலி இருக்கின்ற அந்த இடத்துலையே வந்து அவ்வளோ அருட்கடாட்சம் கொடுத்தார்கள் தான் சொல்லணும். எப்படி அப்படி ஒரு ஆனந்த தாண்டவம் நடராஜ பெருமானுடைய தில்லை சிவகாம சுந்தரியினுடைய தாயாரினுடைய அனுகிரகத்தோடு அந்த பசங்கள்லாம் வந்து அவ்வளவு பிரமாதமாக எல்லோருடைய உள்ளத்துலேயும் அந்த மகிழ்ச்சி தாண்டவத்தை அளித்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப நீடூடி நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் ஆனந்தமோடு நலமோடு இன்னும் அவங்க எடுத்த அந்த நாட்டிய பயிற்சியானது மேலும் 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 வளர்ந்து அந்த குழந்தைகள் நல்ல தீர்க்காயுஷோடு நீண்ட நாள் வாழணும்னு டிகே சார்பாகவும் எல்லாம் வல்ல ஈசனின் சார்பாகவும் என்னுடைய ஆழ் மனதிலிருந்து இந்த ஆசீர்வாதத்தினை இந்த குழந்தைகளுக்கு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு மகிழ்ச்சி தாண்டவத்தை அந்த குழந்தைகளோடு வீடியோவும் எடுத்துக்கின்னு அடியேன் மனசில் நடராஜர் உள்ள தாண்டவம் ஆடின்னு இந்த பதிவை அடியேனே எத்தனை பேர் அங்கே குழந்தைகளோடு பார்க்கும்போது அந்த அவ்வளோ ரசித்து இந்த வீடியோ எடுக்கிற டிகேஎஸ்ஸையும் அத்தனை கண்களும் வாட்ச் பண்ணியிருந்ததுன்னா பார்த்துங்க. ஸோ அப்படி ஈசனுக்கு ஈசனாக அந்த இடத்துல திரிபுர சுந்தரி தாயாருக்கு தாயாராக ஒரு வீடியோ பதிவாளராக அந்த இடத்துல இருந்து இந்த பேரானந்தத்தை அந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கிறேன். எல்லோரும் தயவு கூர்ந்து அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா இந்த பரதநாட்டியம் சுயம்பா சிவபெருமான் ஆதியோகி சிவபெருமானால் அருளப்பட்டது பரதநாட்டியம். அதே மாதிரி நாதஸ்வரம் அதெல்லாம் கைலையினுடைய ஆதி ஆதியினுடைய எல்லாமே சிவபெருமானால் அருளப்பெற்றது. ஸோ அது மாதிரி கலைகள்லாம் வந்து மேலும் மேலும் வளரணும். ஸோ அப்படி பூர்வீகமாக அந்த கருவிகள் இசைக்கின்ற பாக்கியத்தை உங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. அதே மாதிரி பெண் பிள்ளைகளாக இருந்தால் ஒரு பெண் பிள்ளையை வந்து பரதநாட்டியத்தில் ஈடுபாடு கொண்டு வைங்க. ஸோ அப்படி சிறப்பான பரதநாட்டிய கலையில் அவ்வளவு பேரானந்தம்.
ஆடுபவர்களுக்கு மட்டுமல்ல, பாடுபவர்களுக்கு மட்டுமல்ல, அதை ரசித்து கேட்பவர்களுக்கும் அல்ல, எல்லாம் அல்ல இந்த இயற்கை பூமி அனைத்துமே இந்த பரதநாட்டியத்தில் இயற்கையே அப்படியே இலகுவாகும் சூழ்நிலை அந்த பரதநாட்டியம் நமக்கெல்லாம் வழங்கும். அவ்வளோ மகிழ்ச்சி தாண்டவத்தை நேற்று அடியேன் மகா சிவராத்திரி என்று அனுபவித்தேன். அந்த யாம் பெற்ற இன்ப இந்த மகிழ்ச்சி தாண்டவத்தை அடியேன் என்று நிறைஞ்ச அமாவாசையில் பதிவிடுவதிலே டிகேஎஸ் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.